ஆட்சிக்கு வந்தால் கச்சத்தீவை மீட்பேன் என்று கூறிய பிரதமர் மோடி பத்து ஆண்டுகளாகியும் ஒரு கல்லை கூட எடுத்து போடவில்லை என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். ஸ்ரீபெரும்புத்தூர் திமுக வேட்பாளர் டி ஆர் பாலுவிற்கு ஆதரவாக சுங்குவார் சத்திரம் பகுதியில் நடைபெற்ற பரப்புரை கூட்டத்தில் பங்கேற்று அவர் பேசியதை மேடை பகுதியில் பார்க்கலாம்.
ஒரு நாடும் இன்னொரு நாடும் பரஸ்பரம் மாற்றிக்கொண்டது. ஆனால் கச்சத்தீவை ஒன்னு புள்ளி ஒன்பது சதுர கிலோமீட்டர் நாம் கொடுத்து பல பகுதிகளை, கடற்பகுதிகளை விரிவாக்கம் செய்திருக்கிறோம். அந்த கடல் பகுதியை விரிவாக்கம் செய்ததன் மூலமாகத்தான் இன்று நாம் சேது சமுத்திர திட்டத்தை பற்றி ஓங்கி ஒலித்து பேசிக் கொண்டிருக்கிறோம். தென் மாநிலங்களை, தென் மாவட்டங்களை ஒருங்கிணைக்கின்ற சேது சமுத்திர திட்டம். அன்னை இந்திரா காந்தி அவர்களும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் ஒன்றிய பிரதமராக இந்திரா காந்தி அவர்களும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக கலைஞர் அவர்களும் இருக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு போடப்பட்ட இந்த ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தை பற்றி பல முறை மோடி பேசினார். இரண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில நான் ஆட்சிக்கு வந்தவுடன் கச்சத்தீவை மீட்டெடுப்பேன் என்றார். பத்து ஆண்டுகளாக ஒரு கல்லை எடுத்து கூட போடவில்லை.